அன்பு நிறை நெஞ்சங்களுக்கு அன்பு நிறை வணக்கம் சமர்ப்பணம். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, சென்ற வாரம் மனிதனுடைய நம்பிக்கையை பற்றி பதிவாக பார்த்தோம். இன்று அந்த நம்பிக்கைக்கு அத்திவாரமாக இருக்கின்ற ஞானம். இந்த ஞானம் என்பது இறைவனுக்கு அச்சம் கொள்வதே ஞானம். அது அறிவின் தொடக்கம். ஆகவே இந்த ஞானத்தை நாம் எப்படி பெறுவது, அதனுடைய நோக்கம், அதனுடைய பகிர்வு, அதனுடைய நன்மைகள், அதனுடைய புகழ், அதனுடைய ஒழுக்கம் தவறாமை, இப்படி அந்த ஞானத்தை பற்றிய அறிவுகளையும், ஞானம் என்பது திருக்குறளில் நானூத்தி எண்பத்தி நான்காவது திருக்குறளில் திருவள்ளுவர் கூறுகின்ற காலம் அறிந்து செய்யப்படுகின்ற அறிவு சார்ந்த பகுத்தறிவினுடைய நிலைகளை ஆய்வதை பற்றியும், பாரதியார் அவர்கள் உடல் உள்ளம் உறுதி பெறும் போது ஏற்படுகின்ற ஞானத்தை பற்றியும், பனிரெண்டாம் நூற்றாண்டில் நம்முடைய ஔவையார் இரண்டடி சொற்களிலே நம் வாழ்வை வளப்படுத்துகின்ற அகர வரிசையில் இருக்கின்ற சொற்றொடர்கள் அந்த ஞானத்தை பயணிக்கின்ற ஒரு முறையையும் நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே இதை உட்கொண்டு நாம் படைக்கப்பட்ட மனிதர்கள், இந்த பறவைகள் விலங்குகள் ஐந்து அறிவிலிருந்து ஆறாவது அறிவு இருக்கின்ற பகுத்தறிவை பெற்றுக்கொண்ட மனிதர்கள் மாமனிதர்களாக அந்த ஞானத்தை அறிவுக்கு மேற்பட்ட நிலையில் சாதித்து ஞானத்தை பெறுவதற்கான முறைகள் பயன்படுத்தப்பட வேண்டும். இத்தகைய ஞானம் நம்மிடையே குறைந்து கொண்டிருப்பதும், அந்த ஞானத்தை தேடுகின்ற ஒரு நிலை இல்லாமல் ஏதோ வாழ்ந்தோம் ஏதோ வளர்ந்தோம் என்று நம்மளுடைய அறிவாலும் வளர்கிறோம். இந்த அறிவுக்கும் ஞானத்துக்கும் என்ன வித்தியாசங்கள் என்பதை புரிந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலையில்தான் இன்றைய மனிதர்கள் வாழ்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அக்காலத்தில் முதல் கொண்டு மாமனிதர்கள், மேதைகள், மருத்துவர்கள், சித்தர்கள், நம்முடைய அரசாங்கத்தை செயல்படுத்துகின்ற நீதி வழுவா மன்னர்கள், நீதிபதிகள், அரசுக்கு ஆலோசனை வழங்கிய புலவர்கள் எப்படி இந்த ஞான அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை நாம் வலுப்படுத்தி வழிகாட்டப்பட வேண்டும் என்ற சான்றுகள் ஏராளமாக இருக்கின்றது. ஆகவே அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த அறிவு என்பது தகவலை புரிந்து கொள்வதற்காக நாம் பெறுகின்ற அறிவு. ஆனால் ஞானம் என்பது அந்த அறிவில் சரியான தீர்ப்புகளை, தீர்வுகளை, வாழ்வுக்குரிய நிலைகளை அறிவதுதான் ஞானம்.
அறிவு என்பது என்னது என்பதாகும். ஒரு வினா, என்னது என்பதை அறிவு தெரிந்து கொள்கின்றது அறிவு. ஆனால் ஞானம் என்பது அந்த அறிவுல ஏன், எப்படி என்ற வினாக்களுக்கு விடை கண்டுபிடிக்கின்ற அல்லது தேடுகின்ற நிகழ்வுதான் ஞானம். அறிவு என்பது ஒரு அனுபவம். அந்த அனுபவங்களை பயன்படுத்துகின்ற திறன்தான் ஞானம். அறிவு என்பது தகவல்களை சேகரிப்பது. ஆனால் அந்த சேகரித்த தகவல்களை நாம் பயன்படுத்துகின்ற நிலையில் செயல்படுத்துவதுதான் அந்த திறன்தான் ஞானம். அறிவு என்பது ஒரு தகவலை, கருத்தையும் அதை அறிந்து செயல்படுத்துகிறது. ஆனால் ஞானம் அதை வாழ்வாக்கின்ற முறையில் நன்மைகளை அறிந்து தீமைகளை ஒதுக்கி நாம் எப்படி வாழ்வது, ஞானத்தை பெற்றுக்கொள்வது என்பதை பற்றி கூறுகிறது. ஞான அறிவு என்பது ஒரு எண்ணத்தினுடைய குவியல். நல்ல எண்ணம் நல்ல சிந்தனையை உருவாக்கும். இந்த சிந்தனையினுடைய செயல்களை அந்த ஞானமானது நம்முடைய விழுமியங்களை மாற்றி செயல்படுத்துகின்ற யுக்தியை தருவது ஞானம். நாம் நன்மைகளை பயன்படுத்துவதற்கு ஏற்ற சூழலை அமைத்து தருவது ஞானம். நமது மனது என்பது சிறந்த நண்பர்கள். அவர்கள் சொல்வது நமக்கு நல்லதோ கெட்டதோ அதை நாம் எடுத்து பயணிக்கின்றோம். ஆனால் நம் குடும்பத்தில் இருக்கிற தந்தை அவர்கள் ஒரு பிள்ளைக்கு அவனுடைய நடத்தையிலும் மாதிரியிலும் வாழ்வுக்கு வளப்படுத்துகின்ற அறிவை கொடுக்கின்றாரே, அதிலிருந்து அந்த ஞானத்தை பெற்றுக் கொள்கிறோம். தாய் என்பவள் தன்னுடைய பிள்ளைக்கு ஏற்ற முன்னேற்றத்தையும் வழிகாட்டுதலையும் நல் ஒழுக்கங்களையும் கற்றுத்தருகின்றவர்கள். அவள்தான் முதல் பெண் ஆசிரியை. அந்த ஆசிரியர் நமக்கு இந்த குடும்பத்தில் ஏற்படுகின்ற அறிவை தருகின்றவர்களும் அந்த அறிவை மேம்படுத்தி அதை ஞானம் பெறுவதற்கான வழிகளையும் காட்டுபவர்கள் தான் தாய் தந்தைகள். ஆகவே இந்த ஞானத்தை பெறுகின்ற ஒரு நிலை சிறு வயதிலிருந்தே அந்த அறிவுக்குரிய ஞானத்தை பெற வேண்டும். நீங்கள் சாமி விவேகானந்தரை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் தந்தை தாயிடம் சென்று நான் வந்து துறவியாக போகிறேன் என்று அவர் ஒரு கத்தியை, கையில் இருந்த கத்தியை எடுத்துக்கொண்டு முனப்பகுதியை அம்மாவிடம் காட்டி அடிப்பகுதியை வைத்துக் கொண்டார். நீ துறவியா ஆவதற்கு நாள் இருக்குது, போன்ட்டாங்க. இப்படி மூன்று தடவை சென்று அனுமதி கேட்ட பின் நான்காவது முறை அந்த கூரான கத்தியை தன் பக்கம் நீட்டிக்கொண்டு அடிப்பகுதியை தாயிடம் காட்டும் போதுதான், இப்பொழுது நீ துறவி ஆவதற்கு தகுதி பெற்று விட்டாய், நீ செல்லலாம் என்றார். அவர் ராமகிருஷ்ணானுடைய குருவினுடைய சீடத்தன்மையில் அறிந்து இந்த உலக வாழ்க்கையில் இந்த ஞானத்தை பெறுவதற்கான வழிகளை கண்டறிந்து அதை பின்பற்றித்தான் சாமி விவேகானந்தர் சாமி என்ற ஒரு நிலையை அடைந்ததற்கு காரணம் அவர் ஞானத்தை பெற்றதற்கு. புத்தர் அவர்களும் தன்னுடைய அரண்மனையிலிருந்து வெளிவந்து தன் நிலையில் தன் ஆத்மாவை அறிந்து இந்த உலக துன்பங்களுக்கு காரணம் என்பதை, இந்த பேராசை என்பதை, மனிதனுடைய அமைதியை கெடுக்கிறது என்பதை அந்த புத்தர் அந்த மரத்தடியில் பெற்ற ஞானம். ஆகவே மகா தலைவர்கள், மகா வழிகாட்டல்கள், இறைவாக்கினர்கள் எல்லாம் அவர்களுடைய வாழ்வின் வார்த்தைகளாலும் அவர்களின் செயல்களாலும் நடத்தையாலும் அவருடைய ஞானத்தை வெளிப்படுத்தினார்கள். நம்முடைய ஆண்டவராகிய கிறிஸ்துவும் தன்னுடைய ஞானத்தை பன்னிரண்டு வயதில் அந்த தேவாலயத்திலே அந்த அறிவாளிகள் மேதைகள் இருக்கின்ற போது அவர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் விடையளித்து ஞானத்தை அங்கே பொழிந்திருக்கின்றார். ஆகவே அந்த ஞானம் சிறு வயதில் அந்த பெற்றோர்களால் வளப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் நாம் முக்கியமாக கருத வேண்டும். அப்ப ஞானத்தை பெறுவதற்கு கடவுளிடம் அஞ்சுவோர் ஞானத்தை பெறுவார்கள். ஞானத்தின் தொடக்கமே அறிவாகும் என்ற நிலையை நாம் இங்கு உணர வேண்டும். நான் படித்துவிட்ட மேதாவி என்பதாலோ, எனக்கு எல்லாம் தெரியும் என்ற அறிவாளி என்றாலோ, எனக்கு தெரியாதது எதுவுமே என்று என்றாலும் நாம் அறிவை பெற்றும் அதில் மடமையாகவே இருக்கின்றோம். அந்த அறிவால், பகுத்தறிவால் நம் இறை ஞானத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். அந்த ஞானம் எங்கிருந்து வருகிறது என்றால் நம்மை படைக்கப்பட்ட இறைவன் மூலமாகத்தான் வருகின்றது. ஒரு முறை சாலமோன் அரசர் தன் இறைவனிடம், இறைவன் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கின்றார். அப்போது அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? இறைவா, எனக்கு பொன்னோ பொருளோ எதுவும் தேவையில்லை, எனக்கு ஞானத்தை கொடுங்கள் என்றார்.
ஆகவேதான் அவர் இந்த உலகத்திலே இதற்கு முன் ஞானம் பெற்ற ஒரு அரசன் கிடையாது, உனக்கு பின் யாரும் இப்படி கிடையாது, நீ ஞானத்தை கேட்டாய், உன் ஞானம் அறிவு உனக்கு கிடைக்கிறது என்றார். பாருங்கள், ஆகவே இந்த ஞானத்தை தேடுகிறவர்கள் இன்று முனிவராக இருக்கலாம் அல்லது வந்து இறை அடியார்களாக இருக்கலாம். இவர்களெல்லாம் யாரிடந்து பெற்றுக் கொள்கிறார்கள்? நம்மை படைக்கப்பட்ட தேவன். அவர் சொல்கின்ற வழியில் அவருடைய வார்த்தையில் நாம் பின்பற்றுகின்ற பொழுது இறைவன் அந்த ஞானத்தை நமக்கு வழங்குகிறார். அதற்கு நாம் பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகள் என்ன, நம்முடைய வார்த்தைகள் என்ன, நடத்தைகள் என்ன? ஒருவர் ஞானம் என்றால் நம்முடைய வார்த்தைகளிலே வெளிப்படும். சொல்வார்கள் கிராமத்தில், சாமி குத்தும், சாமி தண்டனை கொடுக்கும் என்றே இந்த குழந்தைகளை வளர்க்கின்றார்கள். இப்ப ஏன் அந்த இறைவனுக்கு பயப்பட வேண்டும்? நம்முடைய இறைவன் நமக்கு பாதுகாக்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். அவரிடமிருந்தான் இந்த ஞானத்தை பெற்றுக் கொள்கின்றோம். ஆகவே அறிவை பெற்றுக் கொள்வதற்கு, அதை வழிநடத்துவதற்கு ஞானம் தேவை என்பதை இந்த கால இளைஞர்களும் சரி, பிள்ளைகளும் சரி, பெற்றோர்களும் சரி, அனைத்து நிலையிலும் இருக்கின்றவர்களும் தன் புத்தியை யுத்தியால் வென்று அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சாலமோன் அறிவு ஞானம் பெற்றதற்கு ஒரு உதாரணம். அந்த அடிப்படையிலே இரண்டு தாய்மார்கள் குழந்தை பிறக்கிறது. ஒரு தாயின் குழந்தை இறந்து விடுகிறது. அந்த குழந்தை தன் குழந்தை, இந்த உயிருள்ள இந்த குழந்தையை எடுத்து அதை மறைத்து விடுகிறாள். இது என் குழந்தை என்று அந்த பெற்று அந்த தாய் வாதாடுகிறாள். அந்த குழந்தை இல்லை, என் குழந்தை என்று வாதாடுகிறார்கள். ஆனவே இருவரையும் அழைத்தான். சரி, ரெண்டு பேரும் என் குழந்தைகள் என்கின்றீர்களே, இதை ஆளுக்கு பாதி வெட்டி சம பங்கு பண்ணி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லும் பொழுது உண்மையான தாய், அரசரே, என் குழந்தைதான், இருந்தாலும் உயிரை பலி கொடுக்காதீர்கள், இந்த குழந்தை அவர்கிட்டவே வளரட்டும் என்று இரண்டாவது முறை சொல்கிறாள். ஆனால் முதல் முறை தாய் நீங்கள் அப்படியே செய்யுங்கள் என்று கூறுகிறார். அப்ப இதிலிருந்து உண்மையானது எது என்ற ஒரு ஞானத்தை அந்த சாலமோன் அரசர் அன்று கண்டறிந்தார். ஆகவே நாம் சொல்லுகின்ற இந்த குடும்பத்திலும் சரி, ஒரு சமூகத்திலும் சரி, சொல்லப்படுகின்ற கருத்துக்களை நம்மளுடைய நீதிமன்றங்களிலே இரண்டு பேர் வாதிடுகின்ற போது அந்த ரெண்டு பேர் வாதங்களை அறிந்து அதன் உண்மையை கண்டறிந்து நம்மளுடைய நீதி அரசர்கள் நீதி வழங்குகிறார்கள். அப்ப அந்த சொற்களில் இருந்து, அந்த வார்த்தைகளிலிருந்து உண்மைகள் கண்டறியப்படுகின்றன ஞானத்தின் அறிவால்.
இதை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம் அல்லது பார்த்திருக்கின்றோம். ஆனால் அதை நம் வாழ்க்கையிலும் நம்மளுடைய சூழல்களிலும் வாழ்நிலைகளிலும் ஒவ்வொரு நிலையிலும் பேசுவதற்கு முன்னால் யோசிப்பதும், செயல்படுத்துவதற்கு முன்னால் சிந்திப்பதையும் செயல்படுத்தினால்தான் அந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதைத்தான் நாம் மிக அழுத்தம் திருத்தமாக நாம் சொல்லுகின்றோம். ஆகவே ஞானம் என்பது ஒரு மேன்மை மிக்கது. அது எப்படி மேன்மை மிக்கது? நாம் வளப்படுத்துகின்ற அறிவால், அதை சிந்தித்து செயல்படுத்துவதால் அதை பெருமை மிக்கதாக்குகின்றோம். ஞானம் என்பது இதை தேடி அடைந்திடும் அறிவை அதை தேர்ச்சி பெறுவதற்கான வழிகாட்டுகளை பெறுவதுதான் அதனுடைய மேன்மையை நாம் பெறுகிறோம். ஞானத்திற்கான அழைப்பு நாம் மன்றாடுகின்ற பொழுது இந்த ஞானத்திற்காக நீதியின்பால் நாம் கஷ்டப்படும் பொழுது அந்த நீதி வேண்டும் என்ற மன்றாடுகின்ற பொழுது அந்த நீதி நமக்காக இறைவன் தருவார் என்ற ஒரு நம்பிக்கை. ஞானத்தினால் நமக்கு என்ன பயன்? நம்மளுடைய மெய்யறிவால் சிந்தித்து நம்முடைய உள்வாகின்ற கருத்துக்களை அறிந்து செயல்படுத்துவதற்கான ஒரு நிலைதான் அந்த ஞானம். ஆகவே இந்த ஞானத்தினுடைய அழைப்பை அதை அளக்கும் அளிக்கும் பயன்களை அறிந்தால் நம் வாழ்வை கண்டிப்பாக மேன்மையை விட்டு சிறக்கும். அந்த ஞானம் பெறுவதற்கு எதை தேட வேண்டும்? எதை நாம் வழங்க வேண்டும்? நம் உள்ளம் கனிவுள்ளதாக இருக்க வேண்டும். நம்முடைய நேர்மறை எண்ணங்களாக இருக்க வேண்டும். நமக்கு கீழ் இருக்கின்ற வறியவர்களை மனித நேயத்தோடு நேசிக்க கூடவர்களாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு பத்து கன்னியர்கள் தன்னுடைய முதலாளியை வரவேற்க காத்திருக்கின்ற பொழுது விளக்கு ஏற்றி காத்திருக்கின்றார்கள். அதில் ஐந்து விவேகிகள், ஐந்து அவிவிசுவாசி விவேகிகள் எண்ணெயோடு திரியோடு வைத்திருந்தார்கள். மீதம் எண்ணெய் ஆகிவிட்டால் எண்ணெய் எடுத்துக்கொண்டு வந்து எண்ணெய் ஊற்றி ஊற்றி அந்த தலைவனை வரவேற்றுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஐந்து பெண்மணிகள் அறிவிலிகள் அந்த எண்ணெய் இல்லாமல் அந்த திரி அணைந்து விட்டது. அப்பொழுது அவர்கள் அவர்களிடம் கேட்கின்றார்கள், எங்களுக்கு எண்ணெய் பத்தாமல் போய்விடும் என்று தரவில்லை. ஆகவே அந்த எண்ணெய் இல்லாமல் அவர்கள் காலியாகிவிட்டது, திரி அணைந்து விட்டது. அந்த தலைவனை வரவேற்க அவர்களுக்கு ஞானம் இல்லை. அந்த ஐந்து பேர் அந்த ஞானம் இருந்ததனால் தன்னுடைய செயல்களுக்கு ஞானத்தை புகுத்தி அந்த அறிவிலிகளாக அவர்கள் மாற்று தன் தலைவனை வரவேற்றார்கள். இதைத்தான் இந்த இடத்திலே நாம் ஞானத்தை பற்றி நாம் கூறுகிறோம். ஆகவே இந்த ஞானம் என்பது படைப்பில் அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது.
ஆனால் மனிதனுடைய ஆறாவது அறிவுக்கு, பகுத்தறிவுக்கு மேல் சிந்திக்கின்று ஏன் எப்படி என்ற அறிவை செயல்படுத்துகின்ற போதுதான் அது மிகப்பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் இந்த ஏன் எப்படி எதற்கு என்ன என்ற காரணங்களை கேட்டு விளைந்த விளைவுதான் அவருக்கு ஞானத்தை ஏற்படுத்தி அந்த செயலினுடைய விளைவுகளை கண்டறிகின்றார்கள். ஆக அத்தகைய ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்கின்ற போது, அதை தொடர்ந்து செயல்படுத்துகின்ற போதுதான் அந்த அறிவின் நிலை மேம்படுத்துகிறது. உதாரணமாக நான் பார்க்கின்ற போது நாம் எல்லாம் இந்த அறிவை இருக்கின்றோம், படிக்கின்றோம், அல்லது அதை அதற்கான முன்னேற்றத்தில் நாம் வாழ்கிறோம். ஆனால் ஞானத்தை பெற்று ஞானத்தோடு வாழ்கிறோமா என்று ஒரு கணம் பின்னோக்கி பார்க்க வேண்டும். இதற்கு நான் இரண்டு உதாரணங்களை சொல்லுகின்றேன். ஒரு மரத்தடியில் ஒரு ஆலமரத்தில் ஒரு குருவிகள் கூடு கட்டி கொண்டிருந்தன. ஒரு மனிதன் நடந்து ஓய்ந்து வந்து அந்த மரத்தடியில் படுத்திருக்கின்றான். வேர்வை நடந்து வந்தது. அப்போது இரண்டு குருவிகள், ஒரு குருவிகள் கேட்குது, ஏன் இந்த மனிதன் இப்படி களைப்பாக இருக்கிறான், ஏன் இப்படி கவலைப்படுகிறான்? அதற்கு இன்னொரு குருவி சொன்னது, மனிதன் என்பவன் கவலைப்படுவனாகிறான். நாம் என்ன கவலைப்படுகின்றோமா? நம் இரையை தேடி தேடுகிறோம், கிடைக்கிறது, பயன்படுகிறோம். ஆனால் படைத்த இறைவனுக்கு நாம் நன்றிகளோடு இருக்கின்றோம். அந்த தேடுகின்ற பொருள்களை நாம் சேர்த்து அதை வந்து பொறாமை கொள்வதில்லை. ஆனால் இந்த மனிதன் செல்வம் சேர்க்க வேண்டும், இன்னும் அதிகமாக வாழ வேண்டும், தானும் ஒரு நாள் மரிப்பேன், இந்த செல்வங்கள் நம்மோடு வரப்போவதில்லையே என்று நினைப்பதில்லை. அவன் பேராசை கொள்வதால் அவன் கவலைக்குள்ளதாகவே மாறுகிறான். ஆகவே அவன் ஆசை பேராசாக மாறுகிறது என்று கூறியது. ஆனால் நாம் அப்படி அல்ல. நாம் எதை சேர்த்து வைக்கிறோம்? இல்லை, அன்றாட வாழ்வையும் அன்றாட உணவையும் நமக்கு படைத்த இறைவன் தருகின்றார். நாம் நன்றி சொல்வதாக இருக்கிறோம். மனிதர்கள் இப்படி இல்லை என்று இந்த இரு குருவிகள் பேசிக் கொண்டதாம். ஆகவே எப்படி அந்த நிலையை பாருங்கள். மனிதனுடைய ஞானத்தை பெற்றால் நாம் எப்படி வாழ்கிறோம், எப்படி வாழ வேண்டும் என்ற அறிவு சார்ந்த உணர்வுகளை புரிந்து கொள்ளலாம். இன்னொன்று பாருங்கள், நீங்கள் பல விலங்குகள் பறவைகளை நான் உற்று பார்த்திருக்கின்றேன். தூக்கணாங்குருவி மழை வருவதற்கு முன்னே மழை வந்தால் இந்த வடக்கு பக்கம் மழை வந்தால் தெற்கு பக்கமாக வாசப்படி வைத்து கூண்டு கட்டும். அந்த கூடுவிலே ஒரு களிமண்ணை வைத்து இந்த மினுக்காம்பூச்சி லைட் எரிகிறா பூச்சியை எடுத்து சொருவி அதை வெளிச்சத்துக்கு ஏற்படுத்தி கூடு கட்டும். என்ன ஒரு அற்புதமான ஒரு தென்னை கீற்றுகளை கிழித்து அற்புதமான வீடுகளை ஒரு மாதத்தில் எப்படி கட்டுகிறது? அதனுடைய நுண்ணறிவு பாருங்கள். எறும்பினுடைய தாக்கம், அதனுடைய இந்த செயல்பாடுகள் எதை பார்க்கிறது? அதனுடைய ஞானத்தை பாருங்கள். தன் தேவைப்பட்ட காலத்தில் அந்த உணவுகளை கொண்டு வந்து சேர்க்கிறது.
சாதாரண ஒரு எலியை பாருங்கள், கூண்டை நான் கவனித்திருக்கின்றேன். உணவு தேவைப்படுவதற்கான ஒரு கிடங்கு, அதை படுப்பதற்கான ஒரு அறை. நம்ம எதிரிகள் நம்ம கிட்டே வந்துட்டால் அது ரகசியமாக இருந்து வேறொரு மேசம் என்ற ஒரு தொலையை வைத்து மூடியே இருக்கும் மேல. அது வந்த உடனே டச் பண்ணி தட்டி ஓடிடும். என்ன ஒரு ஞானம் அதற்கு! ஆகவே இவைகளெல்லாம் இந்த ஞானத்தோடு இருக்கின்ற பொழுது இறைவன் அவர்களுக்கு கொடுத்த அந்த ஆற்றலை அந்த செயல்படுத்துகின்ற விதத்தை பார்க்கின்ற போது என்ன ஆச்சரியம்! ஆகவே இவைகள் நமக்கு கற்பிக்கின்ற அல்லது தெரிவிக்கின்ற கருத்துக்கள் என்னவென்றால், நாம் எப்படி வாழ வேண்டும், அதை ஞானத்தை எப்படி பகிர வேண்டும், அதை ஞானத்தை இறைவனிடமிருந்து எப்படி வழங்க வேண்டும், நாம் பிறருக்கு மனித நேயத்தோடு பிறருக்கு உதவி செய்கின்ற ஒரு நிலையில் இருந்தால்தான் அந்த ஞானம் இருக்கும். இன்று உலகத் தலைவர்கள், இன்றைக்கு முக்கியமான நாள், இன்றைய நாளிலே இந்த தலைப்பை பற்றி பேசுகின்ற பொழுது, இன்னைக்கு அன்னை தெரேசா அவர்கள், புனித அன்னை தெரேசா அவர்கள் பிறந்த நாள் இன்று விழாவாக கொண்டாடப்படுகின்றது. இன்று கூட புதுவையிலே அமைச்சர் பெருமக்கள் அந்த அவர் அன்னை புனித அன்னை தெரேசாவிற்கு மாலை அணிவித்து அந்த இறை மக்களோடு கன்னியர்கள் குருக்களோடு வேண்டிக் கொண்ட ஒரு நிகழ்வு. அவர்களுக்கு எப்பேற்பட்ட ஞானம் வந்தது பாருங்கள். வேறு நாட்டிலிருந்து இங்கு தங்கி இந்த மனதினுடைய உடல்களையும் மனித நேயத்தையும் நேசித்து தன் வாழ்வையை எளிமையாக்கி கொண்டு அந்த கொல்கத்தா நகரிலே இருக்கின்ற வழிநோரத்தில் இருக்கின்ற அந்த பிள்ளைகளை தத்து எடுத்து அவர்களுக்கு இந்த இறைவனுடைய ஞானத்தை உதவியை செய்தார்கள். அதனாலதான் நம்ம இந்திய பாரதத்தினுடைய உயர்ந்த விருதுகளை பெற்றார்கள். இறுதியில் அவர்கள் மரிக்கின்ற பொழுது இரண்டே ஆண்டுகளில் அவரிடம் வேண்டி உடல் நோயிலும் இருந்தும் அந்த பாரத்திலிருந்தும் புதுமையாக அற்புதமாக இத்தாலி நகரிலும் மற்ற நாட்டுகளிலும் புதுமையோடு குணம் பெற்றதை நினைவு கூர்ந்துதான் இந்த திருச்சபையிலே, கத்தோலிக்க திரு அவையிலே அவரை புனிதராக அறிவித்து அவரிடம் இன்று வேண்டி நலன் பெறுகின்றார்கள் இன்று மக்கள். எல்லா நிலையிலும் இருந்து நேசிக்கப்பட்டவர்கள். மதம் அல்ல, ஜாதி அல்ல, மொழி அல்ல, அனைத்தையும் நேசிக்க ஒரு அன்பாளராக அந்த இறை ஞானத்தை பெற்று அந்த ஞானத்தை மற்றவர்களுக்கு செயல்படுத்தி காட்டினார். ஆகவே இந்த நிலத்தில் இந்த நிலத்திலே நம்முடைய புனித அன்னை தெரேசாவினுடைய அந்த ஞானம் நாம் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும் என்பதை இந்த பதிவிலே நான் சமர்ப்பிக்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்களை நேசிப்பது போல உங்கள் பிறரையும் நேசிக்கின்ற ஒரு ஞானம் வேண்டும். இந்த ஞானம் என்பது கௌரவத்தை குலைக்கும், தன்னுடைய இஷ்ட போக்கை தவிர்க்கும், தன்னுடைய சோம்பேறித்தனத்தை தவிர்க்கும். இவைகளால் உழைக்காத மனிதனிடம் ஞானம் இல்லை. நீ எப்பேற்பட்ட அறிவாளியாக இருந்தாலும் ஞானம் என்கிட்ட இருக்குது என்று சொல்லுவதில்லை.
அது துருப்பிடித்த இரும்பாகத்தான் மாறும். ஆகவே அதை பயன்படுத்துகின்ற இரும்பாக ஜன்னலாக மாற வேண்டும் என்றால் அதை நாம் அந்த ஞானத்தை எப்படி பயன்படுத்துகிறோம், வாழ்விக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நாம் பார்க்க வேண்டும். ஆகவே ஞானம் என்பது ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் என்பது இல்லை. எல்லோருக்கும் அந்த படைக்கப்பட்ட மனிதன் கொண்டு எல்லோருக்கும் அந்த அறிவானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதை மேன்மைப்படுத்துவதற்கான கல்வியால் வளப்படுத்துகின்றோம். அந்த கல்வியால் வாழ்வினுடைய வளப்படுத்துவதற்கான அடிப்படை காரணங்களால் நாம் அந்த வாழ்விலே மேன்மை அடைகிறோம். அதிலும் மேன்மை அடைய வேண்டும் என்றால் அந்த அறிவுக்கு அப்பால் அந்த பகுத்தறிவை ஆய்ந்து அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பழக்க வழக்கங்களிலே கிராமத்திலோ மற்ற நகரப்புறத்திலோ உனக்கு புத்தி இருக்குதா என்று திட்டுவார்கள். இன்னும் சொல்லப்பட என்றால் என்ன சொல்வார்கள்? ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பா, கடவுளுக்கு பயப்படு, நீ பாட்டு எதையும் செய்யாதே, கடவுள் நம்மளுடைய படைத்த இறைவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரையும் செய்கைகளையும் அவன் காரியங்களையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த உலக வாழ்க்கை முடிந்த பின் உன்னுடைய நன்மை தீமைகள் ஞானத்தோடு செயல்படுத்தி செயல்களுக்கேற்ற வாழ்வு உனக்கு காத்திருக்கிறது என்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு ஒரு நீதி அரசரோ சரி, ஒரு திரு அவையோ சரி, அல்லது ஒரு அரசாங்கமோ சரி, அந்த மக்களுக்கு செயல்படுத்துகின்ற ஞானத்தை தர வேண்டும். நாம் என்ன வேண்டிக் கொள்கிறோம் இந்த நேரத்திலே? இந்த உலகத் தலைவர்கள், நம்மை அரசாளுகின்றவர்கள், நம்மளுடைய மேல் அலுவலர்கள், இவர்கள் நம் மக்களை ஆள்வதற்கும் நம் மக்களை வழிகாட்டுவதற்கும் அவர்கள் வாழ்வை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய ஞானத்தை எங்கள் நாட்டு தலைவர்களுக்கு கொடுங்கள். அவர்கள் மனிதர்களை நேயமிக்கவர்களாகவும் மனிதர்களை வளப்படுத்துபவர்களாகவும் செயல்படுத்துவதற்கு ஞானம் வேண்டும். ஒரு தலைவன் என்பவன் ஞானத்தோடு செயல்பட்டால்தான் அந்த ஞான அறிவின் பிரகாரம் மற்றவர்களுக்கு வழிகாட்ட முடியும். ஒரு படைத்தலைவன் ஒன்று செய்தான். ஒரு ஐயாயிரம் பேர் போர் வீரர்களை எடுத்துக்கொண்டு படை வீரர் போருக்கு செல்கின்றான். திடீர் என்று அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. இத்தனை படை வீரர்களை எடுத்து செலவு செய்து கொண்டு நாம் போனால் வெற்றி பெற்ற முடியுமா என்று சிந்தித்து வெயிலிலே மிக ஒரு ஐந்து கிலோமீட்டர் அந்த வீரர்களை நடக்க வைக்கின்றார். ஐந்து கிலோமீட்டர் முடிந்து தண்ணீர் தாகம் எடுக்கிறது வீரர்களுக்கு. தண்ணீர் கொடுக்க அந்த இடத்தை ஆற்றை கடந்து ஆற்றின் அறை விடுகின்றார். இப்ப பாருங்கள் அவருடைய ஞானம். அங்கு சென்ற படை வீரர்கள் ஐநூறு பேர் மட்டும்தான். அந்த இரண்டாயிரத்தி ஐநூறு பேரில் ஐநூறு பேர் தண்ணியை கையால் அள்ளி அவர்கள் தாகத்தை தீர்த்து கொண்டார்கள்.
மீறி ஆயிரத்தி ஐநூறு பேர் அந்த தண்ணி தாகத்தை அந்த ஆற்றிலே வாய வைத்து உறிஞ்சினார்கள். அல்லது அந்த நீர் மோட்டரிலே வருகின்ற தண்ணீரை வாயாலே வைத்து உறிந்து கொண்டார்கள். இவர்கள் தகுதி அல்ல, இந்த போருக்கு தகுதி அல்ல என்று நிறுத்திவிட்டு ஐநூறு பேர் தன்னுடைய தாகத்தை தன் கையால் எடுத்து யார் அருந்தினார்களோ அவர்களை தெரிவு செய்து அந்த படைக்கு என்று சென்றார். தான் முன்னில் நின்று சென்றான். அதுதான் ஞானமிக்க அறிவு. ஆகவே பழைய காலத்திலிருந்து அண்டைய காலத்திலிருந்து அரசர்கள் இந்த ஞானத்தோடு மக்களை அரசாட்சி செய்வதற்கு இந்த பொற்கை பாண்டன் நம்முடைய பார்ப்போம் அரசன் தேருக்கு முன்னுடைய அந்த பசுவின் கன்றுக்காக தன் மகனை கொண்டார் பார்க்கின்றோம். எந்த விதத்தில் அந்த ஞானத்தோடு அந்த அரசர்கள் தன் தவறினை உணர்ந்தாலும் தவறுதான் என்று ஏற்றுக்கொண்டு தன் உயிரை மாற்றிய கொண்ட அந்த அரசர்களை பார்க்கிறோம். இதெல்லாம் எதை எடுத்து காட்டுகிறது? அன்றைய காலத்தில் இருந்த அந்த ஞான அறிவு, ஞானம் வெளிப்படையாக தெரிந்தது, வெளிப்படையாக செயல் நிகழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இன்று இந்த குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர், தாயும் சரி தந்தையும் சரி உறவினர்களும் சரி, இத்தகைய ஞானத்தோடு நம்ம குடும்ப சூழலிலோ ஒரு சமூக சூழலிலோ இருக்கின்றோமா? இதை பெறுவதற்கான இறைவனை நாம் சென்று வேண்டுகிறோமா? இந்த அறிவுக்காக நாம் ஏங்குகிறோமா? அதை முயற்சிக்கின்றோமா என்பதை சிந்திக்க வேண்டும் ஒவ்வொருவரும். ஆகவே அறிவு பெற்றுவிட்டால் மட்டும் போதாது, அந்த அறிவின்படி நல்வாழ்வு வாழ்வதற்காகத்தான் இந்த ஞானம் தேவை. இன்றைக்கு இந்த ஞானத்தை பற்றி யாரும் பேசுவதே இல்லை, அதை சிந்திப்பதே இல்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, நம்முடைய இளைஞர்களே, இந்த காலத்தில் உங்களுடைய இளமை பருவத்தை இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள விழையுங்கள். அதற்கு உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய தலைவர்கள், உங்களுடைய சமூக பெரியோர்கள் இவர்களுடைய தேடல்களை அறியுங்கள். அதனால்தான் சொல்கிறான், தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆகவே இவைகள் அந்த ஞானத்தை தருகின்ற வார்த்தைகள். அதனால்தான் நம்முடைய ஔவையார் சொல்லுகின்றார், அவருடைய பனிரெண்டாவது நூற்றாண்டிலே அவர் நம்ம ஏழுக்கு ஔவையார் அவர்கள், அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், எழுவது கரவேல், ஈவது விலகேல், உணர்வது வேம்பேல், ஊக்கமடையேல், என்னும் எழுத்தும் இகழேல், ஒப்புரவ உலகு ஓதுவது ஒழியேல், அவ்வையம் பேசுவேல். இந்த இரண்டு இரண்டு சொற்றொடர்களை சிந்தித்து பாருங்கள்.
இதிலே நம்மளுடைய ஔவையார் அவர்கள் எத்தனை மிக ஒரு செழுமையான ஞானத்தை கொடுக்கிறார் என்பதை தெரியும். ஆகவே அன்றைய மூதாதையர்கள் இந்த ஞானத்தை வழிகாட்டுவதற்கான செயல்முறைகளை நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். ஆனால் இக்காலத்தில் படித்தவர்களும் சரி படிக்காதவர்களும் சரி இந்த ஞானத்தை அறிந்து கொள்ள விழைவதில்லை. இதை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் உணர்ந்து அறிவோடு, அந்த அறிவினுடைய தொடக்கம் ஞானமே. இறைவனுக்கு பயப்படுவதிலே அச்சப்படுவதிலே ஞானம். அந்த ஞானத்துக்குரிய ஞானத்தை பெற்றுவிட்டால் இந்த உலகத்தில் இருக்கிற செல்வங்கள் எல்லாம் சேரும். ஒரு நிலத்திலே ஒரு முத்து இருக்கிறது என்றால், அந்த புதையல் இருக்கிறது என்றால், தன்னுடைய நிலத்தை எல்லாம் விற்று அந்த புதையல் இருக்கிற நிலத்தை எப்படி விவசாயி தேடி பெறுகின்றானோ என்ற நிலையை நாம் உணர்ந்து அந்த ஞானத்தை தேட வேண்டும் என்பதை இந்த நினைவில் கொண்டு இந்த பதிவிலே நாம் அறிவு என்பது என்ன, ஞானம் என்பது என்ன, இந்த ஞானத்தை பெறுவதற்கான அந்த அறிவிலிருந்து நாம் என்ன தெளிவுரை பெற வேண்டும். ஞானம் என்பது எல்லோரும் பெற்றுக்கொள்வதில்லை. அத்தன் அறிவாலே வீண் கௌரவத்தாலே நாம் இந்த ஞானத்தை பெறாமல் விழுந்து விடுகிறோம். ஆகவே ஞானம் வேண்டுமென்று நம் படைக்கப்பட்ட இறைவனை வேண்டுவோம். அவர் என் மகனே, உன் தேவைக்காக உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றுகின்றேன், என்னை நோக்கி நீ வருகின்றாய், நான் உன்னை நோக்கி பாரு என்று அவர் நம்மிடம் கேட்கின்றார். ஆகவே இந்த குடும்ப சூழலிலும் சமூக சூழலிலும் இந்த கல்வி அறிவோடு ஞான அறிவை பெற்று சிறு வயதிலிருந்து அந்த ஞான அறிவை பெற்றால் அதனுடைய பழக்கத்திலே வரும் என்பதை கூறி, ஞானமே வாழ்வின் அடித்தளம், அதுவே நம்பிக்கையின் ஆதாரம். வாழ்வு சிறக்க ஞானம் தேவை. அதை இறைவனிடந்து பெற்றுக்கொள்வோம். பெற்றுக்கொள்ள ஞானத்தை பிறரோடு பகிர்வோம். நன்றி, வணக்கம்.